நடிகை ஜோதிகாவோட குறும்புத்தனமான நடிப்பை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் மறக்க முடியாதுங்க. இவங்க சூர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல நடிக்கும் போதுதான் சூர்யா கூட ஜோதிகாக்கு காதல் வளர்ந்துச்சு. அதுக்கப்புறமா காக்க காக்க படத்துல நடிக்கும் போது ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க முடிவு பண்ணாங்க. ஆனா சிவகுமார் சூர்யா ஜோதிகாவை லவ் பண்றதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தாரு. ஏன்னா தன்னுடைய சொந்தத்திலே ஒரு பெண்ணை பார்த்து சூர்யாவுக்கு திருமணம் பண்ண முடிவு செஞ்சிருந்தாரு. ஒரு நாள் நடிகை ஜோதிகாவை சூர்யா தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு. அப்போ சூர்யா குடும்பத்தினர் வரவேற்ற விதம் ஜோதிகாவை ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. இதுக்கிடையில சூர்யாவோட தங்கை பிருந்தாவோட திருமணத்துல தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கலந்துகிட்டாங்க. அப்போ ஜெயலலிதா சூர்யா கிட்டக்க உங்களுடைய மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சூர்யாவும் சீக்கிரமே நடக்கும் மேடம்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிகா கூட தானான்னு ஜெயலலிதா கேட்க சூர்யா அதிர்ச்சி அடைஞ்சு ஆமான்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் சிவகுமாரோட காதுக்கும் எட்டியிருக்கு. ஜெயலலிதா வரைக்கும் விஷயம் போயிட்டதாலதான் சூர்யா ஜோதிகா திருமணத்தையே நடத்தி வச்சாரு. ஆனாலும் ஜோதிகா மீதான கோபம் குறையவே இல்லைங்க. முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் நடிகர் சிவகுமாரோட கோபமே குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, திருமணத்துக்கு அப்புறமா சினிமால நடிக்க சூர்யாவும் சரி சிவகுமாரும் சரி தடை விதிக்கவே இல்லை. ஆனா ஜோதிகா தான் சிவகுமாரோட குடும்பத்தை கவனிச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக சினிமால நடிக்கல. இதுவும் சிவகுமாருக்கு ஜோதிகா மீதான மரியாதையை அதிகரிச்சிருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சிவகுமாரோட மனசுல இடம் பிடிச்சிருக்காங்க நடிகை ஜோதிகா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.